ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அவினாசிலேருந்து சத்தியமங்கலம் போகிற வழியில் SAVUR அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அவினாசிலேருந்து கோபி போகிற வழியும் சொல்லலாம், சத்தி போகிற வழியும் சொல்லலாம். இங்கே ரொம்ப நூற்றி ஆறு வருடம் பழமையான ஒரு ஸ்கூல் இருக்குது. ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுட்டு வரக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல். இந்த ஸ்கூலில் நூற்றி ஆறாவது வருடத்தை முன்னிட்டு ஆண்டு விழா கொண்டாட போகிறாங்க. இதில் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் கூப்பிடலான் இருக்காங்க. கண்டிப்பாக எல்லோரும் கலந்துக்கோங்க. இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக எங்களுக்கு முடிச்சு கொடுங்க. கண்டிப்பாக எல்லோரும் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவீங்க. எங்களுக்கு நல்லபடியாக இந்த ஃபங்க்ஷனை முடிக்க உறுதுணையாக இருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். என்றைக்கு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறத கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கலந்துக்கோங்க. உங்களையெல்லாம் ரொம்ப மனசார வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நீங்கள் வரணும், எல்லா உங்களோட பழைய நினைவுகளை வந்து நீங்கள் மீண்டும் தட்டி எழுப்பணும் அப்படின்னு உங்களை மனசார கேட்டுக்கிறோம். கண்டிப்பாக வாங்க. குழந்தைங்களோட சேர்ந்து நீங்களும் ஒரு குழந்தையாக இருந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். என்னைக்கு டேட் அப்படிங்கிறத நாங்கள் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். இந்த ப்ரோக்ராம் மூணு நாள் நடக்க போகுது. டான்ஸ் கடைசி நாள் ஆண்டு.